Hello friends, நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த 2025 ஏப்ரல் மாதம் திருக்கணிதப்படியும் மே மாதம் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் குரு பெயர்ச்சி ஆகுது. ஸோ சில பேர் வந்து ஏப்ரல் மாதம்னா இல்லை இல்லை நாங்கள் மே மாதம் தான் குரு பெயர்ச்சி ஆகுதுன்னு ஒத்துப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் மே மாதம் சொன்னால் இல்லை இல்லை ஏப்ரல் மாதம் தான் திரும்ப குரு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெருசாக வித்தியாசம் இல்லை. ஒன்று ஏப்ரல் இல்லை மே மாதம், இந்த ரெண்டு மாதத்தில் ஏதோ ஒரு மாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிடுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது? ஒருத்தர் ரிஷபராசி அப்படி இல்லைன்னா ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா அவருக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறார் அப்படின்றது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த குரு பெயர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனகுரு. அது என்னங்க தனகுரு அப்படின்னா, இவ்வளவு நாள் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு இப்போ ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானத்துக்கு போகிறார். அதுதான் பெயர்ச்சி. இந்த தனஸ்தானத்துக்கு போயிட்டு ஒரு வருஷம் தனஸ்தானத்திலேயே குரு இருக்க போகிறார். ஸோ அப்போ குரு தனஸ்தானத்தில் ஒரு வருட காலம் இருக்கும்போது என்ன மாதிரியான பலாபலன்கள் தரப்போகிறார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்னங்க தனஸ்தானம் அப்படின்னா, வாழ்க்கைக்கு எல்லாருக்குமே முதல்ல தேவை என்னன்னா பணம். அதுக்காக தான் எல்லாருமே உழைக்கிறோம். ஸோ அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான். தனக்காரகனே குருவை தான் சொல்லுவோம். சுக்கிரன் வந்து பணத்துக்கு அதிபதினு சொல்லுவோம். ஆனாலும் சுக்கிரன் வந்து சுகவாசியான வாழ்க்கை கொடுக்குமே தவிர பெரிய லெவலில் பண வரவு, பெரிய லெவலில் கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியது சுக்கிரன் கிடையாது, குரு தான். ஸோ அதனால தான் குருவுக்கு தனக்காரகன் அப்படின்றத பட்டமே கொடுத்துருக்கோம். ஸோ அது குரு. ஸோ அப்போ வந்து ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம் எது, பணத்துக்குண்டான பாவம் எது அப்படின்றது ரெண்டாம் பாவம். ஸோ இந்த ரெண்டாம் பாவத்தில் தனஸ்தானம் பேர் வச்சுருக்கோம். அந்த தனஸ்தானத்தில் தனக்காரகன் குரு வரக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை டெஃபினட்டாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அதனால தான் அடுத்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு அப்படின்றதுல உறுதியாக நம்பலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ ரைட். பணம் எந்த விதத்துலலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விதங்கள் உண்டு. இன்றைக்கி முதல்ல கையில் நிறைய பேர் பணம் வச்சுருக்காங்களா அப்படின்னா நிறைய பேர் பணத்தையே வச்சுக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி.
அதாவது செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பணம் மட்டும்தான் செல்வம்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் கையில் பணமாக வச்சுப்பாங்க, ஒரு சில பேர் நகையாக வாங்கி வச்சுப்பாங்க, ஒரு சில பேர் இன்றைய காலகட்டத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வைக்கிறது, ஒரு சில பேர் நிலமாக வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பணத்தையே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அசட்டாக வந்து அலோகேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே பணம் சார்ந்த விஷயந்தான். தனம்னாலே இது எல்லாமே வந்துடும். வெறும் நம்ம பணம் மட்டும்தான் எடுக்கக்கூடாது. சார் என்கிட்ட பணமே இல்லை சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். ஆனால் அவருக்கு வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 50 சவரன் 100 சவரன் நகையை வச்சுருப்பார். ஸோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதாவது இந்த தனம்ன்றது எல்லா விதத்துலேயும் வந்துடும். நீங்கள் என்ன வந்து ஒரு சொத்து வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே தனம் தான். ஸோ அந்த தனம் இந்த ரிஷபத்துக்கு இந்த வருடம் முழுக்க அதிகமாகவே கிடைக்கும். ஸோ முதல்ல யார் மூலியமாக கிடைக்கும், எப்படி கிடைக்கும், அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது தனஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால தனத்தை கொடுக்கும். யார் மூலியமாக கொடுக்கும் அப்படின்னா பல விதங்களில் கொடுக்கும். அதாவது அந்த குரு எப்படியாவது உங்களுக்கு பணத்தை கொடுத்தாகும். அந்த எந்த வழியிலெல்லாம் அதிகமாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப்போ தான் குருவுடைய பார்வைக்கு வேலை வரும். அதாவது குருவோட பார்வைன்னு சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட் மாதிரி. ஒரு மேக்னெட் பக்கத்தில் ஏதாவது ஒரு விஷயம் பக்கத்தில் ஒரு இரும்பு பக்கத்தில் ஒரு மேக்னெட் வைக்கிறீங்கன்னா அந்த மேக்னெட்டுடைய சக்தி அந்த இரும்பை இழுத்துரும், ஒட்ட வச்சிரும். அதே மாதிரி தான் குரு வந்து தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனக்காரகன் குரு அபரிவிதமான செல்வத்தை உங்களுக்கு தரணும். அது எந்த விதத்துலலாம் தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு எந்த வீட்டிலெல்லாம் பார்க்குறாரோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து தருவார். அதுதான் விஷயம். ஸோ அப்போ என்ன, இப்போ குரு வந்து ரெண்டாம் வீட்டிலேருந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வை எங்கே விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறாம் வீட்டில் விழும். ஸோ ஆறாம் வீட்டில் குருவோட பார்வை விழுறதுனால கடன் மூலியமாக கூட பணம் வர வாய்ப்பு அதிகம் உண்டு. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஏதாவது லோன் வேணும் அப்படின்னு பேங்க்கில் போய் போட்டிங்கன்னா டக்குன்னு கொடுத்துருவாங்க. முன்னாடி வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். நீங்கள் முன்னாடி வந்து லோன் எல்லாம் வேணுங்க அப்படின்னு பேங்க்கில் போய் அப்ரோச் பண்ணியிருந்தா கூட பெருசாக பாசிட்டிவாக எதுவும் நடந்திருக்காது. இல்லைங்க உங்களுக்கு இது கம்மியாக இருக்குது, சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, இல்லை இந்த பிரான்ச்சில் வந்து இதுக்கு மேலே லோன் இப்போ தரக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி லோன் தராமல் கூட அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வீடு தேடி வரும். நீங்கள் பெருசாக போய் முயற்சியெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. வெறும் உங்களுடைய இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணிவிட்டு 2 பட்டன் கிளிக் பண்ணாலே உங்கள் அக்கௌண்ட்டில் உடனடியாக அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கை கெட்டின தூரத்துலேயே கடனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவம்னு சொல்கிறது கடனை குறிக்கக்கூடிய பாவம்.
ஸோ அதனால் கடன் கேட்டால் கூட இந்த காலகட்டத்தில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நோயை குறிக்கக்கூடிய பாவமும் ஆறாம் வீடு. ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இஷ்யூஸ் சில பேருக்கு இருக்குது. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது உடல்நல கோளாறு இருக்குது, ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னா இந்த காலகட்டம் குரு உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் மருந்து கிடச்சிரும். நல்ல டாக்டர் கிடைப்பார், நல்ல மருத்துவம் கிடச்சி சீக்கிரமாக உங்கள் உடல் நலம் தேறிடும், சரியாயிடும். ஏன்னா குருவுக்கு ஜீவகாரகன் அப்படின்றது முக்கியமான பட்டம், ஒரு பேர் இருக்குது. அது என்னங்க ஜீவகாரகன் அப்படின்னா, உயிருக்கு முக்கியமான கிரகம் இது அப்படின்றது குரு தான், ஜீவன். ஸோ அந்த ஜீவகாரகன் ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் மருந்து கண்டிப்பாக கிடச்சிடும். யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கொடிய நோயாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல மெடிசன், ஒரு நல்ல மருத்துவரை சந்திக்கிறதுக்கு இந்த காலகட்டம் அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் ஹெல்த் ரீதியான விஷயங்கள்லையும் நடக்கும். ஸோ இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது குருவுக்கு அந்த ஒரு பார்வை தான் கிடையாது, இன்னும் சில ஸ்பெஷல் பார்வை இருக்குது. குருவுடைய ஏழாம் பார்வை எங்கே விழும் அப்படின்னா எட்டாம் வீட்டில் விழும். ஸோ எட்டாம் வீடுனா என்ன அப்படின்னாலே ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ குருவுடைய பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் வர்றதுனால ஆயுளை நீட்டிக்கும், ஆயுள் வந்து நீண்ட காலம் கொடுக்கும். ஸோ அதில் டவுட்டே வேண்டாம். ஒரு சில பேர் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப வயசான காலத்தில் இருக்கீங்க, இப்போ வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா இப்போ பயப்படணுமா அப்படின்னா பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆயுள் பாவத்தில் இருக்கிறதுனால அடுத்த ஒரு ஆண்டு ஆயுள் வந்து நல்லபடியாக தான் இருக்கும். ஸோ ஏன்னா குருவுடைய அஞ்சாம் பார்வை ஆறாம் வீட்லேயும் விழுது, ஏழாம் பார்வை எட்டாம் வீட்லேயும் விழுறதுனால டெஃபினட்டாக ஹெல்த்து ரீதியான விஷயங்களையும் குணப்படுத்தும், ஆயுளையும் நீட்டிக்கும். ஜீவகாரகன் ஆயுள் பாவத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரீதியான விஷயங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஃபேவரபுளாகவே இருக்குது. ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். ரைட். பண ரீதியாக என்னங்க பண்ணோம்? எட்டாம் வீட்டில் பார்க்குது. எட்டாம் வீட்டில் பார்த்தாலே எதிர்பாராத திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் ஏதோ ஊருக்கு வெளியூர் வெளிநாடு எங்கேயாவது போவாங்க, அந்த ஊரில் நிறைய பேர் இந்த ஏதோ லாட்ரி டிக்கெட் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இவரும் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குவார். சாதாரணமாக ஒரு சரி ஓகே ஊரில் போகும்போது இந்த லாட்ரி டிக்கெட் வாங்கினோம்னா அது 4 பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குவார். அவருக்கு எதிர்பாராத விதமாக பெரிய லெவலில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், இந்த லாட்ரி யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா இதுதான்.
எட்டாம் வீட்டை குரு பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் பல பேருக்கு உண்டு. ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். ஸோ அதனால் திடீர் யோகமும் உண்டு. ஸோ இந்த மாதிரி திடீர் பண வரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம் அதெல்லாம் உண்டு. அதே மாதிரி சொத்து, நீண்ட காலமாக ஏதோ வந்து ஒரு வர வேண்டிய சொத்து வரலைங்க, ஒரு கோர்ட்டு இஷ்யூவில் இருக்குது, கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த கேஸு முடிஞ்சு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து உங்களுக்கு வரவேண்டிய சொத்து நியாயமாக எவ்வளோ வரணுமோ அதை கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி வர வேண்டிய சொத்து, நீண்ட காலமாக இழுத்துட்டு இருக்கக்கூடிய பஞ்சாயத்து சொத்து இதெல்லாம் வந்துடும். உங்களுக்கு ஃபேவரபுளாக முடிஞ்சு வர வேண்டிய சொத்து கண்டிப்பாக வந்துடும், அதை எதிர்பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் எட்டாம் பாவம் நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும், அதாவது நீங்களும் உங்கள் மனைவி, இல்லை ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா தான் தன்னுடைய கணவர், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாங்கக்கூடிய சொத்து, ரெண்டு பேருமே ஜாயிண்ட்டாக சேர்ந்து வாங்கக்கூடிய சொத்து, ஜாயிண்ட்டாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கக்கூடிய அசட்ஸு, நகையாக இருக்கட்டும் சொத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுடைய பார்ட்னர் மூலியமாக சொத்துக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மனைவியோட குடும்பம் தான் எட்டாம் பாவம். ஸோ உங்கள் ஒய்ஃபு ஃபேமிலியிலேருந்து உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு சொத்து தராங்க, அவங்க அப்பா அம்மா ஏதாவது சொத்து தராங்க, இல்லை ஏதாவது நகை தராங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக கூட ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மனைவியுடைய குடும்ப நபர்கள், உங்களோட மனைவியோட அப்பா அம்மா, உங்களோட மாமனார் மாமியார்னு வச்சுக்கோங்க, அவங்க கூட ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சொத்தோ ஒரு அசட்டோ ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது எல்லாமே குரு எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். ஏன்னா 8 நாளே நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவாகவே நினச்சிட்டு இருப்பாங்க. 8னா பெரிய கண்டம், அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி அப்படின்னு பயமுறுத்துவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. 8லேயும் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது. முன்னாடி எப்பயோ போட்டிருப்பீங்க, ஒரு 10-15 வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு இன்சூரன்ஸில் போட்டு வச்சுருப்பீங்க, அது நீங்களே மறந்துருப்பீங்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல. திடீர்னு அந்த இன்சூரன்ஸ்லேருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். ஸோ அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து டேர்ம் முடிஞ்சாச்சு, இப்போ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இந்த அமௌண்ட் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். கரெக்டாக அந்த சொன்ன தேதியில் அமௌண்ட்டும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு ரொம்ப நாள் முன்னாடி போட்டு வச்சது, நீங்களே மறந்து விட்ட விஷயம், இது எல்லாமே வந்து திரும்பி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. சில பேர் வந்து எஃப்டியில் கூட ரொம்ப வருஷம் போட்டு வச்சுப்பாங்க, ஒரு 7-8 வருஷம் ஏதோ எஃப்டியில் ஏதோ போட்டு வச்சுப்பாங்க.
அந்த எஃப்டி அமௌண்ட் வந்து கரெக்டாக பிரேக் ஆகி ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்க, நீங்கள் அந்த பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்களே மறந்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத பெரிய வருமானம்லாம் வரும். ஸோ இது நடக்கும். அதுக்கு அடுத்தது குருவுடைய 9ஆம் பார்வை, ரொம்ப முக்கியமான பார்வை. அந்த 9ஆம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய 10ஆம் வீட்டில் விழுது. 10ஆம் வீடுனா என்ன? தொழில் ஸ்தானம், தொழில் பாவம்னு சொல்லுவோம். ஸோ அந்த தொழில் பாவத்தில் குருவுடைய பாக்கிய பார்வை 9ஆம் பார்வை விழுறதுனால தொழில் ரீதியான வருமானங்களும் அதிகரிக்கும். வேலையே இல்லைங்க, நான் ரிஷபராசிங்க, எப்போங்க வேலை கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனே கிடைக்கலங்க, 2 வருஷமாக அப்படி ப்ரொமோஷனுக்கு தான் வெயிட் பண்ணுறேங்க, எப்போங்க ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ப்ரொமோஷன் உண்டு. ஸோ இது எல்லாமே எதனால் அப்படின்னா குருவுடைய 9ஆம் பார்வை ஸ்பெஷல் திருஷ்டி 10ஆம் வீட்டில் விழுது. 10 நாளே தொழில் பாவம். ஸோ குரு வந்து தொழில் ரீதியான வருமானத்தையும் அதிகரிக்கும். நார்மலாக ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, அதே வேலையிலேயே ஒரு நல்ல சம்பள உயர்வு இல்லை நல்ல ப்ரொமோஷன் கொடுத்து உங்களுடைய சம்பளத்தை அதிகரிப்பார். அதன் மூலிமா தனக்காரகன் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவார். கையில் முதல்ல பணம் நிறைய வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வேலைக்கு போகணும். வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அப்பயும் பணம் அதிகம் வரணும்னா ப்ரொமோஷன் வாங்கணும், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா குரு பகவான். ஸோ குரு ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விதங்கள்ல எல்லாம் தன வருவாய் பண வருவாய் எல்லாம் கொடுத்து இந்த 2025 முழுக்கவே இந்த காலகட்டத்தை சிறப்பான காலகட்டமாக ஆக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.